ரொம்ப இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் நமக்கு. என்னது? ஃபங்க்ஷன். அதனால இன்னைக்கு ரொம்ப ஜாலியா இருக்க போறோம் நம்ம. ஓகேவா? உங்களெல்லாம் இன்னைக்கு ஏசப்பா ஆசீர்வதிக்க போறாரு. ஓகேவா? ஜாலியா இன்னைக்கு எல்லாம் ஜாலியா இருக்கிறீங்களா? எத்தனை பேர் ஜாலியா இருக்கிறீங்க? ஜாலியாவே இல்லையா? சரி, ஏசப்பா இருந்தாருனாலே ரொம்ப ஜாலியா இருக்கும் இன்னைக்கு. சரியா? இன்னைக்கு பாட்டு, டான்ஸ், உங்களுக்கு கேம்ஸ், அதுக்கப்புறம் ப்ரைஸ், என்னென்னவோ நிறைய எக்ஸ்ட்ராவான ப்ரோக்ராம்லாம் நிறைய இருக்கு. ஓகேவா? பெரியவங்க எல்லாருமே இன்னைக்கு ப்ரோக்ராம்லாம் பார்த்துட்டு நீங்க ஜாலியா ஹாப்பியா இங்கிறது போகும்படியாக இயேசுவின் நாமத்தில் நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறோம். சரி, ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா? இல்ல, இன்னும் பால ரோஸா ஒயிட்டா யார் உடைக்கிறாங்க? அவ்வளவுதானா? அடடடா. கை கூட இன்னொருத்தர் ஒரே செகண்ட்ல உடைச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, பாப்போம். ரெடி, ஒன். இன்னும் சொல்லவே இல்லம்மா, அதுக்குள்ளேயேவா? சரி, எல்லாம் கையில வைங்க, பலூனை கையில வச்சுக்கோங்க. Ready, 1 2 3. அடேங்கப்பா, அடேங்கப்பா, எப்பப்பா? ஓஹோ, பாப்பு ஊது. ப்ளூவா, ரோஸா, எல்லோவா, ஒயிட்டா? அடடடா. இன்னும். Come on, come on, come on, come on, come on, come on, விட்டுறாத, விட்டுறாத. Oh! Wow, first prize, second prize.